அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் அரைக்கோளத்திலிருந்து அதிகபட்ச கன அளவு கொண்ட ஒரு கோளம் வெட்டப்படுகிறது எனில் இரண்டிற்கும் உள்ள கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அரைக்கோளத்தினுடைய கன அளவு 2/3 pi r கியூப்ங்கிறது தெரியும். கோளத்தினுடைய கன அளவு 4/3 pi r கியூப்ங்கிறது தெரியும். நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அரைக்கோளம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அரைக்கோளத்தில் இருந்து அதிகபட்ச அளவாக வெட்டக்கூடிய கோளத்தினுடைய கன அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதனுடைய இந்த அரைக்கோளத்தினுடைய ஆரம் இந்த ஆரம், அப்போ இதுவும் ஆரம் தான். இதில் அதிகபட்சமாக வெட்டக்கூடிய ஒரு கோளம் கேட்டிருக்காங்க, முழு கோளம். அப்போ இந்த இடத்துல தான் என்ன செய்ய முடியும், ஒரு முழு கோளம் வெட்டப்படும். அப்போ இந்த கோளத்தினுடைய ஆரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, இந்த கோளத்தினுடைய ஆரம் என்ன வரும், இந்த ஆரத்தில் பாதி வரும். இது முழு அளவு, இது என்னது, இந்த கோளத்தினுடைய விட்டம், இதனுடைய ஆரம். அப்போ இந்த சிறிய முழு கோளத்தினுடைய ஆரம் R/2. அப்போ இந்த சிறிய கோளத்தினுடைய கன அளவு இந்த ஆறுக்கு பதிலாக நம்ம R/2 போடணும். அப்போ முழு இந்த அரை கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு அப்படி எழுதிக்கிடுவோம். 2/3 pi r cube is to இந்த முழு கோளத்தினுடைய கன அளவு 4/3 பை ஆரத்தினுடைய மதிப்பு நமக்கு இங்கே என்ன, R/2. அப்போ R/2 whole cube. இதை நம்ம விரித்து எழுதுவோம். அப்போ 2/3 pi r cube by is to 4/3 pi r cube by ரெண்டின் அடுக்கு 3 அப்படிங்கும்போது 2 2 4, 4 2 8. இப்போ இதெல்லாம் கேன்சல் பண்ணுவோம். 1 4 4, 2 4 8. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் நம்ம கேன்சல் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கும் இந்த பைக்கும் கட் பண்ணலாம். இந்த ஆர் கியூபுக்கும் இந்த ஆர் கியூபுக்கும் நம்ம கட் பண்ணலாம். இப்போ இங்கே இருக்கக்கூடியது என்னது இருக்குது, பகுதியில் தொகுதியில் 1 இருக்குது, பகுதியில் 2 இருக்குது. இங்கே தொகுதியில் 2 இருக்குது, பகுதியில் 1 இருக்குது. அப்போது இதனுடைய விகிதத்தை நம்ம பார்த்தோம்னாக்கி இந்த மாதிரி என்ன செய்யலாம், கிராஸ் பெருக்கல் பெருக்கலாம். அப்போ இங்கேருந்து இதை பெருக்கும்போது 4 is to இந்த ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கும்போது 1. அப்போ இந்த அரை கோளத்துக்கும் இந்த முழு சிறிய கோளத்திற்கும் உள்ள கன அளவுகளுடைய விகிதம் 4:1. பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.